Hello friends, welcome to Riya vlog Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, ஒரு குட்டி vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி கொஞ்சம் கிராசரி திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் ஒரு வழியாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து மந்த்லிலாம் நான் கிராசரி பர்ச்சேஸ் பண்ண மாட்டேன். மந்த்லி ஒன்ஸ்லாம் எனக்கு எது எது தேவையோ, எது எது சரியாக போயிடுச்சோ அதை அப்பப்போ நான் பில் போட்டு ஒரு 10 டேஸ்க்கு ஒரு வாட்டி நான் வாங்கிப்பேன். ஏன்னா ரொம்ப ஸ்டாக் வச்சுக்கிட்டா வீணாக போயிடும், எக்ஸ்பைரி ஆகிடும், நான் யூஸ் பண்ண மாட்டேன் சில பொருட்கள்லாம். அதனால் எது வேணுங்கிறத நான் அப்பப்போ பில் போட்டு வாங்கிப்பேன். ஸோ அதனால் எனக்கு வேஸ்ட்டு அவ்வளோவா ஆகாது. இப்போது நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வர்றதுனால கொஞ்சம் திங்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருந்துச்சு. நம்ம மட்டும்னா ஓகே, நம்ம இட்லி தோசை இப்படியே சாப்பிட்டு நம்ம மெயின்டைன் பண்ணிவிடுவோம். கெஸ்ட்டெல்லாம் வர்றதுனால பரோட்டா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தோம். மைதாலாம் இல்லாட்டி நான் மைதாலாம் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டேன். எங்கள் வீட்டில் வந்து மேக்ஸிமம் கோதுமை மாவு தான் யூஸ் பண்ணுவோம். பரோட்டாவுக்கும் சரி கோதுமை மாவு தான் நான் யூஸ் பண்ணுவேன். கெஸ்ட்டு வர்றதுனால இப்போ மைதா மாவுலாம் நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஒரு வழியாக இதெல்லாம் கிராசரி திங்ஸ்லாம் ஒரு பேக்கில் எடுத்து ஒரு பாக்ஸில் எடுத்து ஸ்டோர் பண்ணி அடுக்கி வச்சாச்சு.
சோப்பு ஷாம்பெல்லாம் தனி பாக்ஸில் தான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். ஏன்னா இதில் கிராசரி திங்ஸோடு போட்டோம்னா கிராசரி திங்ஸ்லாம் சோப்பு வாசம் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வழியாக குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
இன்றைக்கி டின்னருக்கு இடியாப்பம் தான் செய்ய போகிறேன். இடியாப்பம் மாவில் வந்து தண்ணி எப்போவுமே நல்லா சூடாக ஊற்றினா தான் மாவு வெந்து வரும், பிழியறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாவு எங்கள் அம்மா தான் செஞ்சு கொடுத்தாங்க. நாம் எப்போவுமே அம்மா வீட்டுக்கு போனால் துணி பேக்கு மட்டும்தான் எடுத்துகிட்டு போவோம். திரும்ப வரும்போது 2 பை எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு வருவோம். அம்மானாலே அப்படி தானே, போகிற இடத்துல பொண்ணு கஷ்டப்படக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து நமக்கு ஒன்று ஒன்றா செஞ்சு கொடுப்பாங்க. இடியப்ப மாவு, இட்லி பொடி, முறுக்கு இது எல்லாமே எனக்கு வந்து அம்மா தான் செஞ்சு கொடுப்பாங்க. உங்கள் அம்மா எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டணும். தண்ணி கொஞ்சம் போயிட்டாலும் கொஞ்சம் கூட போயிட்டாலும் மாவு வந்து ஒழுங்காக புளிய வராது. இடியாப்பம் வந்து ஸ்னோ மாதிரி கொட்ட ஆரம்பிச்சிடும். ஒரு வழியாக மாவை வந்து ஒழுங்கான பதத்துக்கு கிண்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். மாவு ரொம்ப வந்து சூடாக தான் இருக்கும். கை உருக்கிற மாதிரி தான் ஓரளவு தண்ணியில் கையை வச்சுட்டு ஓரளவு உருட்டிக்கோங்க. என் கை உதறதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் மாவு எந்த அளவுக்கு சூடாக இருக்குன்னு. ஸோ அந்த சூடை உருக்க முடியாமல் தான் நானும் உருட்டிகிட்ருக்கேன். ஏன்னா மாவு வந்து சூடாக இருக்கும்போது பிழிஞ்சோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பிழியறதுக்கு. அப்புறம் 2 ஈடு சுட்டதுக்கப்புறம் ஆறி போச்சுன்னா அப்புறம் பிழியும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மாவு ரொம்ப டைட் ஆகிட்ட மாதிரி ஃபீல் ஆகும்.
இட்லி பாத்திரத்தில் தண்ணியெல்லாம் கொதிக்க வச்சுட்டு இடியப்பத்தட்டுக்கு எண்ணெய் தடவை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இடியப்பத்தட்டில் வந்து எண்ணெய் தடவி வச்சோம்னா தான் நம்ம பிழிஞ்சு வேக வச்சு எடுக்கும் போது அதில் ஒட்டாமல் வரும். ஒரு வழியாக இடியப்பமும் சுட்டு முடிச்சாச்சு. இடியாப்பத்துக்கு வந்து சேமியா பாயாசம் தான் பண்ணியிருந்தேன். இந்த காம்பினேஷன் வந்து செம்மையாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட நம்ம டின்னரை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நம்ம கிராசரி திங்ஸ்லாம் வாங்கியிருந்தோம் இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் பேலன்ஸ் இருந்துச்சு. நான் 900 ருபீஸ் கொண்டு போயிருந்தேன். அதில் 30 ருபீஸ் பேலன்ஸ் இருந்துச்சு. அதையும் நம்மளோட உண்டியலில் போட்டுட்டு இன்னையோட டேயை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.